Hello friends, welcome to So Happy.
இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போறோம்னா பேரிச்சம்பழம் பலகாரம், அதாவது இலங்கை ஸ்பெஷல். நம்ம ஊர்ல சொய்யான்னு சொல்லுவாங்க, பேரிச்சம்பழம் சொய்யா. எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் பேரிச்சம்பழம் 200 கிராம் எடுத்து இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சிருக்கேன். 200 கிராம் வேர்க்கடலை நெய்யில் வறுத்து வச்சிருக்கேன். 200 கிராம் ரவை எடுத்து நெய்யில் வறுத்து வச்சிருக்கேன். டெசிகேட்டட் கோகனட் இருந்துச்சுன்னா நீங்க எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வீட்டில் இருக்கிற தேங்காவே சாதாரண தேங்காய் எடுத்து நல்லா ட்ரை ரோஸ்டா வறுத்து எடுத்துக்கோங்க. கூடவே எள்ளு ஒரு 50 கிராம், முந்திரி, திராட்சை, பாதாம் எல்லாமே சேர்த்தி ஒரு 100 கிராம். அதுக்கு டிப் பண்றதுக்கு மாவு வந்து இந்த டம்ளர்ல ஒரு டம்ளர் மைதா மாவு, எந்த டம்ளர்ல எடுத்தீங்களோ அதே டம்ளர்ல அரிசி மாவு அரை டம்ளர், கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் மாவு டிப், அந்த உருண்டையை டிப் பண்ணி போடுற மாதிரி கொஞ்சம் திக்னஸா கலந்து எடுத்திருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. நல்லா கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரம் சூடு ஏறினதும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்திக்கோங்க. எல்லாமே இது வரைக்கும் ஒரு 2 ஸ்பூன் தாங்க நெய் தேவைப்படும், அதிகமாக தேவைப்படாது. எல்லாத்துக்கும் சேர்த்தி நெய் சூடு ஏறினதும் நான் இந்த எடுத்து வச்சிருக்கிறேன் இந்த பேரிச்சம்பழ பேஸ்ட்டை இதுல சேர்த்திக்கோங்க. நான் இந்த பேஸ்ட் வந்து நான் பேரிச்சம்பழத்தை ரொம்ப ஹார்டா இருந்துச்சுன்னா தண்ணி கொஞ்சமா பச்சை தண்ணி ஊற்றி ஒரு 15 நிமிஷம் ஊற வைங்க. ஊற வச்சுட்டு எடுத்து மிக்சியில அரைச்சி எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பேஸ்ட் வந்துடும். அடுப்பை சிம்ல வச்சுக்கிட்டு நல்லா கலந்து விடுங்க, இல்லைன்னா கருகிடும். பாருங்க, ஒரு 2 நிமிஷம் போல இந்த மாதிரி கிளறிட்டே இருந்தா போதும். நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சதுனால லைட்டா அந்த தண்ணி வத்துற வரைக்கும் இந்த மாதிரி பிரட்டி விட்டா போதும். இப்ப நம்ம எடுத்து வச்சுக்கிற நெய்யிலே வறுத்து வச்சிருக்கேன் ரவையை நான் அதை சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. நம்ம ஏற்கனவே நெய்யிலே வறுத்ததுனால இனி அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம், தேவையில்லை. இதுக்கப்புறம் அடுப்பு வேண்டாம், ஆஃப் பண்ணிட்டு இந்த நம்ம எடுத்து வச்ச வேர்க்கடலையை சேர்த்திக்கோங்க. 1 2 நான் பொடிச்சு வச்சிருக்கேன். கூடவே இந்த தேங்காய் துருவல் நல்லா வறுத்து வச்சிருக்கேன். அப்பதான் சீக்கிரம் கெட்டு போகாம இருக்கும். இந்த முந்திரி, திராட்சை, பாதாம் பருப்பு சேர்த்திக்கலாம். எள்ளு வறுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்திக்கோங்க. ஏலக்காய் ஒரு 3 ஏலக்காய் பொடி பண்ணி சேர்த்திக்கோங்க. நான் ஏற்கனவே பொடி பண்ணி வச்சிருக்கிறனால நான் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்திக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுறலாம்.
பாருங்க, நல்லா கலந்து விட்டுட்டு இதுல சூடு அப்படி ஒன்றும் இருக்காது, அதனால கரண்டி எடுத்துட்டு நல்லா கையை வச்சு நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. நான் பேரிச்சம்பழம் இனிப்பா இருக்கிறதுனால நான் 200 கிராம் சேர்த்தனால அதோட விட்டுட்டேன். நீங்க இன்னும் கொஞ்சம் இனிப்பு வேணும்னா நீங்க நாட்டு சக்கரை சேர்த்திக்கலாம், இல்லைன்னா சுகர் கூட, ஒயிட் சுகர் கூட சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இதை உங்களுக்கு தேவையான அளவு குட்டி குட்டியா உருண்டை வேணாலும் குட்டி குட்டியா போட்டுக்கோங்க. நான் இந்த அளவுக்கு பிடிக்கிறேன். இதை நீங்க அப்படியே வச்சு கூட சாப்பிடலாம், நல்லா இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் உருண்டை போட்டுட்டு பார்க்கலாங்க. பாருங்க, எல்லா உருண்டையும் இந்த மாதிரி எடுத்து உருட்டி வச்சாச்சு. நீங்க இப்படியே கூட வச்சுட்டு நீங்க பிள்ளைங்களுக்கு தினமும் ஒன்று ஒன்று கொடுக்கலாம். நான் இன்னைக்கு வந்து இந்த மாதிரி மாவுல டிப் பண்ணி போட போறேன். மாவு நல்லா கலந்து வச்சிருக்கேன். சோடா பூ எதுவுமே சேர்க்க தேவையில்ல. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மாவை இந்த மாதிரி போட்டுருங்க. இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு இப்போ நான் ஏற்கனவே அடுப்பில் எண்ணெய் வச்சிருக்கேன். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு ஏறிட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரி அரிக்கரண்டி வச்சிருக்கேன். நல்லா சூடு ஏறிடுச்சு. மாவு சும்மா ஒரு ஸ்பூன் போட்டு பாருங்க. பாருங்க, மேலே பொங்கி வருது. அவ்வளோதாங்க பக்குவம். இப்போ இந்த மாதிரி எடுத்துட்டு இதை அப்படியே உள்ள போட்டுருங்க. ஃபோக் இருந்ததுன்னா ஃபோக்குள்ள கூட நீங்க எடுக்கலாம். அதுல மாவு இந்த மாதிரி இருக்காது, கீழே வடிஞ்சிடும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேம்ல வைக்க வேண்டாம், சீக்கிரமா கருகுன மாதிரி ஆயிடும். ஒரு 10 நிமிஷம் போல, 10 செகண்ட் போல வேகட்டுங்க. அதுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாம், உடனே திருப்ப வேண்டாம். வாங்க, 10 செகண்ட் ஆயிடுச்சு. இப்ப லேசா திருப்பி விட்டுருங்க.
இது ஒரு 10 செகண்ட் போல, ஒரு 20 செகண்ட் வேகட்டுங்க, அவ்வளோதான். பாருங்க, ஒரு 20 செகண்ட் போல நல்லா இந்த மாதிரி ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். ரொம்ப செவக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி மாவு சின்ன சின்னதாக உளுந்துருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துருங்க. அவ்வளோதாங்க. பாருங்க, இதே மாதிரி சுட்டு எடுத்தாச்சு. இப்போ இதே மாதிரி இந்த மாவுல இன்னும் நம்ம தேவையான அளவு நீங்கள் டிப் பண்ணி போட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, போட்டாச்சு. இதே மாதிரி நம்ம பேட்ச் பேட்சாக ஒரு 3-4 பேட்ச் தேவையான அளவு போட்டு எடுத்துட்டு பார்க்கலாங்க.
அவ்வளோதாங்க, அருமையான நம்மளுடைய பேரிச்சம்பழ பலகாரம் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இது வந்து நம்ம ஊரில் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இதுக்கு பேர் வந்து சொய்யான்னு சொல்லுவோம். மைதா மாவில் டிப் பண்ணி போடுறது சொய்யாங்க. நீங்கள் மைதா மாவு வேண்டான்னா நீங்கள் வந்து கோதுமை மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். இது இலங்கை ஸ்பெஷல் ரெசிபி, யாழ்ப்பாண ரெசிபின்னு சொல்லுவாங்க. இலங்கை ஸ்பெஷல் பேரிச்சம்பழ பலகாரம் ரெடிங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.